Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதே நேரத்தில் ரொம்பவே டேஸ்ட்டாக ஹெல்த்தியான palak chana masala பார்க்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, பூரி, புலாவுக்குலாம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதை செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு வெள்ளை கொண்டக்கடலையை நல்லா கழுவிட்டு நைட் ஃபுல்லாகவே ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு கொண்டக்கடலை இல்லைன்னா காஞ்ச பச்சை பட்டாணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை காராமணி யூஸ் பண்ணி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஊற வச்ச தண்ணியோடவே ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துட்டு இந்த சுண்டலுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவு மட்டும் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ப்ரெஷர் குக்கரில் மீடியம் ஹீட்டில் 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இது வெந்துட்டுருக்க டைமுக்குள்ளேயே நம்ம ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவு நல்லா கொதிக்க வச்ச தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். இதில் ஒரு கட்டு அளவு பாலக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு இந்த பாலக்கீரை நல்லாவே இதில் வெந்து வந்திருக்கும். இப்போ இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். பாலக்கீரை கூடவே இது கூட ஒரு 1/4 கப் அளவு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து ரொம்ப புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க, அப்போதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச விழுது தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம வேக வச்சுருந்த சுண்டலும் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இதையுமே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் மீடியம் ஹீட்லேயே வச்சு வதக்கிக்கணும். பச்சை மணம் போனதுக்கப்புறமா இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஹீட்லேயே வச்சுட்டு இந்த தூளோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பாலக்கீரை விழுதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அந்த கீரையோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிறோம் இல்லையா சுண்டல், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே சுண்டல் வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருந்தோம் இல்லையா, அதனால் இந்த டைமில் உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஹீட்டில் ஒரு 10 நிமிஷம், லோ ஹீட்டில் ஒரு 5 நிமிஷம், மொத்தமாக ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த டைமில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள் நம்மளுக்கு கிரேவி நல்லாவே திக்காயிடுச்சு. இந்த டைமில் இது கூட 1 டீஸ்பூன் அளவு கசூரி மேத்தியை நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது இல்லை அப்படின்னா நீங்கள் கொத்தமல்லி மட்டுமே ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும்.
ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேன். இது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பர் டேஸ்ட்டான palak channa gravy ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்தி, பூரி, புலாவுக்கெலாம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பரோட்டாவுக்கும் நல்லாயிருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் எல்லாம் வரும்.